ஐரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்திபிருதே சதுர விசார துரீன மகாசிவதூத கிருத பிரமதாதிபதே துரித துரீக துராசய துர்மதி தானவதூத கிருதாந்தமதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பொருள்: சிந்தனையில் சாதுர்யத்தால் சிறப்பு பெற்றவரும் ஆன சிவபெருமானை எதிரிகளிடம் தூதாக அனுப்பியவளே! தீய எண்ணம் மற்றும் கெட்ட நோக்கமும் கொண்ட அறிவற்ற அசுரர்களை அழிப்பவளே! அருவி போல் எதிரிகளின் பிணக் குவியலைப் பொழிகின்ற ஆற்றல் பெற்றவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன். நன்றி.